அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜூன் 9 வரப்போகிற குரூப் 4 எக்ஸாமுக்கான பொது அறிவு மாதிரி தேர்வு ஒன்று தான் பார்க்க போகிறோம். அதாவது பொது அறிவு முழு மாதிரி தேர்வு ஒன்று, சரியா? டோட்டலாக நம்மளுக்கு TNPSCயில் 75 கேள்விகள் வந்து நம்மளுக்கு வந்து பொது அறிவு வந்து கேட்பாங்க. ஸோ 75 கேள்விகள் நான் வந்து கொஸ்டின் செட் பண்ணி, அதாவது பழைய வினாத்தாள் எடுத்து கொஸ்டின் செட் பண்ணி உங்களுக்கு வந்து நான் வந்து கொடுக்குறேன். இதுக்கான PDF link வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் டெலகிராமில் வந்து வச்சிருக்கேன். ஸோ டெலகிராமில் நீங்கள் போய் என்ன பண்ணுங்க அப்படின்னா டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஆன்சர் கீக்கு 75 கேள்வி வந்து போட்டு பாருங்கள். ஆன்சர் கீக்கு இந்த வீடியோ வச்சு செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த 75 கேள்விகளில் உங்களால் 65க்கு மேலே எடுக்க முடிஞ்சுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ரொம்ப நல்லா படிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஓகேவா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு 65க்கு மேலே எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி தான் TNPSC questions இருக்கும். ஏன்னா இதுவே TNPSC question தான், சரியா? நம்ம எதுவும் புதுசாகவும் செட் பண்ணல, முழுக்க முழுக்க TNPSC previous question தான், சரியா? ஸோ மாதிரி தேர்வு உங்களுக்கு போட்டு பார்க்குறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. இனிமேல் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டால், மேக்ஸிமம் டெய்லி நான் வந்து வீடியோ கொடுக்க ஆரம்பிச்சிடுறேன், சரியா? ஸோ தமிழ் GS ரெண்டும் மாற்றி மாற்றி நான் உங்களுக்கு வந்து வீடியோ வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடுறேன். ஓகே, நம்ம வந்து வீடியோக்குள்ளே வந்து போயிடலாம். முதல் கேள்வி, அரசியலமைப்பின் கருத்தாக்கம் முதலில் தோன்றிய நாடு எது? அரசியலமைப்போட கருத்தாக்கம் முதல்ல தோன்றிய நாடு எது? 10th பாலிட்டியில் வந்து இருக்குது. ஸோ எந்த நாடு அப்படின்னா அமெரிக்க ஐக்கிய நாடு. ஸோ அமெரிக்க ஐக்கிய நாடுல தான் அரசியலமைப்பு அப்படிங்கிற அந்த கருத்தாக்கம் வந்து முதல் முதல்ல தோன்றுச்சு அப்படிங்கிறாங்க, சரியா? இந்தியாவின் நாடாளுமன்ற கட்டிடத்தை வடிவமைத்தவர்கள் யார்? இந்தியாவோட நாடாளுமன்ற கட்டிடத்தை வடிவமைத்தவர்கள் யார்? யார் அப்படின்னா ரெண்டு பேர். இது நம்ம ஸ்கூல் புக்லேயே வந்து இருக்குது. எட்வின் ஹெட்யன்ஸ் மற்றும் ஹெர்பர்ட் பேக்கர். இந்த ரெண்டு பேர் தான் இப்போ வந்து புதிய நாடாளுமன்ற கட்டடம் வந்து கட்டிட்டாங்க. இதுக்கு முன்னால் இருந்த பழைய நாடாளுமன்ற கட்டிடத்தை கட்டினவங்க இந்த ரெண்டு பேர் தான். இந்தியாவில் முதல் மாநகராட்சி எது அப்படின்னா சென்னை. இது எந்த ஆண்டில் தொடங்கப்பட்டதுன்னு கேட்குறாங்க. இந்தியாவோட முதல் மாநகராட்சி சென்னை எந்த ஆண்டில் தொடங்கப்பட்டது? எந்த ஆண்டு அப்படின்னா 1688 வந்து தொடங்கப்பட்டது. கீழ்காணும் எந்த விதியின் அடிப்படையில் குடியரசுத் தலைவர் மாநில அரசை கலைக்கும் அதிகாரம் பெற்றுள்ளார்? எந்த விதி அடிப்படையில் குடியரசுத் தலைவர் மாநில அரசை கலைக்கிற அதிகாரத்தை பெற்றுள்ளார்? 10th தான் இருக்குது. எந்த விதி அப்படின்னா சட்டப்பிரிவு 356, சரியா? மொத்தம் 3 எமர்ஜென்சி வந்து வரும்பா. அதாவது எமர்ஜென்சி மீன்ஸ் என்ன அப்படின்னா நெருக்கடி நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தேசிய நெருக்கடி நிலை அப்படிங்கிறது 352, சரியா? மாநில நெருக்கடி நிலை அப்படிங்கிறது 356. இதுதான் மாநில அரசை கலைக்கிறது. அடுத்து 360 அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டால் நிதி நெருக்கடி நிலை அப்படின்னு சொல்லுவாங்க, சரியா? எந்த நாட்டில் ஒரு கட்சி முறை நடைமுறையில் உள்ளது? அதாவது கீழ்கண்ட எந்த நாட்டில் ஒரு கட்சி முறை நடைமுறையில் இருக்குது? எந்த நாடு அப்படின்னா இங்கிலாந்து. ஸோ இங்கிலாந்தில் தான் ஒரு கட்சி முறை நடைமுறையில் இருக்குது.
அடுத்ததாக பொறுத்துக. அடிப்படை உரிமை கொடுத்துருக்காங்க. அடிப்படை உரிமையை பொறுத்து சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வாக்களிக்கிற உரிமை. வாக்களிக்கிற உரிமை என்ன அப்படின்னு கேட்டால் இது வந்து அரசியல் உரிமை. சங்கம் அமைக்கும் உரிமை. சங்கம் அமைக்கும் உரிமை வந்து பார்த்திங்க அப்படின்னா சுதந்திர உரிமையில் வரும். அதாவது 19வது ஆர்டிகிள் வந்து வரும். அடுத்து பாரம்பரியத்தை பாதுகாக்கும் உரிமை, அது வந்து பண்பாட்டு உரிமையில் வந்து வரும். குழந்தை தொழிலாளர் அப்படிங்கிறது சுரண்டலுக்கு எதிரான உரிமை. ஸோ 3, 4, 1, 2 அப்படிங்கிறது தான் இதற்கு சரியான விடை. வளர்ச்சி விகிதத்தின் அடிப்படையில் இலக்கை அடையாத ஐந்தாண்டு திட்டங்கள். வளர்ச்சி விகிதத்தின் அடிப்படையில் இலக்கை அடையாத ஐந்தாண்டு திட்டங்கள் எவை அப்படின்னு கேட்டுறாங்க. இலக்கை அடையாத ஐந்தாண்டு திட்டங்கள் எவை அப்படின்னா ரெண்டாவது ஐந்தாண்டு திட்டம், மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம், நான்காவது ஐந்தாண்டு திட்டம். 2, 3, 4. இதுக்கு டவுட் வரலாம், சார் புக்கில் வந்து வெற்றி வெற்றின்னு நான் கொடுத்துருக்கேன், நீங்கள் என்ன எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. பழைய எக்கனாமிக்ஸ் புக் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் இது வந்து கரெக்டாக வந்து வரும். ஓகேவா? நியூ புக் அடிப்படையில் இது வந்து கரெக்டாக வந்து வராது. பட் பழைய புக் அடிப்படையில் இது வந்து கரெக்டாக வந்து வரும். ஓகேவா? ஐந்தாண்டு திட்டம் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ரஷ்யாவில் ஏழாண்டு திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை அப்படியே காப்பி பண்ணி நம்மளுக்கு வந்து ஐந்தாண்டு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்தாங்க. ஓகேவா? இந்திய அரசு முதல் தொழிற்கொள்கையை அறிவித்த ஆண்டு எப்போது? இந்திய அரசு எப்போ முதல் தொழிற்கொள்கையை அறிவித்தாங்க? சரியா? ஸோ எப்போ அப்படின்னா 1948 ஏப்ரல் 6ஆம் தேதி. ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. 1948 ஏப்ரல் 6 முதல் தொழிற்கொள்கையை வந்து அறிவித்தாங்க. இந்தியாவில் உள்ள வரிகள் எவை? இந்தியாவில் 2 வரிகள் இருக்குது. ஒன்று நேர்முக வரி, இன்னொன்று மறைமுக வரி. சரியா? ஸோ இரண்டும் அப்படிங்கிறது தான் இதுக்கு வந்து சரியான விடை. நம்ம இதில் நேர்முக வரியும் இருக்குது, மறைமுக வரியும் இருக்குது. பின்னலாடைகளை ஏற்றுமதி செய்யும் திருப்பூரின் வேறு பெயர் என்ன? பின்னலாடைகளை ஏற்றுமதி செய்கிற திருப்பூரோட வேறு பெயர் என்ன? என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கேள்வியிலேயே நம்மளுக்கு வந்து பதில் வந்து கொடுத்துட்டாங்க. என்ன அப்படின்னா பின்னலாடைகளின் நகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. பின்னலாடைகளின் நகரம் தான் திருப்பூர் அப்படிங்கிறது. சரியா? பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி இந்திய பாராளுமன்றத்தில் எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது? ஜிஎஸ்டியை இந்திய பார்லிமெண்ட்டில் எந்த ஆண்டு நிறைவேற்றாங்க அப்படின்னு கேட்குறாங்க. இது 11th எக்கனாமியில் நம்மளுக்கு வந்து அழகாக வந்து கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ 11th economy நல்லா வந்து படித்து வச்சுக்கோங்க. எந்த ஆண்டு அப்படின்னா 29 மார்ச் 2017. சரியா? மார்ச் 29 2017 11th economy புக்கில் இருக்குப்பா இது, இந்த ஜிஎஸ்டி பற்றின பாடத்தில். சரியாக பொருந்தியுள்ள இணையை தேர்ந்தெடுக்க. பாருங்க, ஜமீன்தாரி முறை, மகள்வாரி முறை, ரைத்வாரி முறை, நில உடைமை முறை. பாருங்க, ஜமீன்தாரி முறை அப்படிங்கிறது நிலச்சுவான்தார் முறை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முதல் கூற்று வந்து பார்த்திங்க அப்படின்னா சரிதான். மகள்வாரி முறை அப்படிங்கிறது சொந்த சாகுபடி முறை அப்படின்னு கொடுத்துருக்காங்க, இது வந்து தவறு. ரயத்வாரி முறை இனவாரி முறைன்னு கொடுத்துருக்காங்க, இதுவும் தவறு. நில உடைமை முறை நிலங்களுக்கான உரிமை மற்றும் நிர்வகித்தல், இது சரி. ஸோ ஒன்றாவது கூற்றும் நான்காவது கூற்றும் தான் என்ன அப்படின்னு கேட்டால் சரி. மற்ற ரெண்டையும் அப்படியே மாற்றி கொடுத்துருப்பாங்க, மகள்வாரியும் ரைத்வாரியும் மாற்றி கொடுத்துருப்பாங்க. ஓகேவா?
1945இல் சிம்லா மாநாட்டை கூட்டிய அரச பிரதிநிதி யார்? 1945இல் சிம்லா மாநாட்டை கூட்டின அரச பிரதிநிதி யார்? யார் அப்படின்னா வேவல் பிரபு. இவர் தான் 1945இல் சிம்லா மாநாட்டை கூட்டினாங்க. இந்த ஆண்டை நல்லா வந்து பார்த்து வச்சுக்கோங்க. சிம்லா மாநாடு எந்த ஆண்டு நடைபெற்றது அப்படின்னா 1945இல். அடுத்து பொறுத்துக. இந்த சைடு உடன்படிக்கை கொடுத்துருக்காங்க, இந்த சைடு அதுக்கான ஆண்டு வந்து கொடுத்துருக்காங்க. பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு மங்களூர் உடன்படிக்கை. மங்களூர் உடன்படிக்கை எப்போ அப்படின்னா 1784. பாரிஸ் உடன்படிக்கை 1783. ஸ்ரீரங்கப்பட்டினம் உடன்படிக்கை 1794. அலகாபாத் உடன்படிக்கை 1765. ஸோ 4 3 2 1 அப்படிங்கிறது தான் இங்கே சரியான விடை. மூக் நாயக் இதழை அம்பேத்கர் எந்த மொழியில் வெளியிட்டார்? மூக் நாயக் இதில் வெளியிட்டவர் அம்பேத்கர். எந்த மொழியில் வந்து வெளியிட்டாங்கன்னு கேட்குறாங்க. அம்பேத்கர் எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்? மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்தவர். ஸோ மராத்தி அப்படிங்கிற மொழியில் வெளியிட்டார். சந்திரிகையின் கதை யாரோடு தொடர்புடையது? சந்திரிகையின் கதை இது யாரோட தொடர்புடையது அப்படின்னா பாரதியாரோட தொடர்புடையது. அடுத்து பொறுத்துக. இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடுகள் நடைபெற்ற இடம் மற்றும் ஆண்டு. டெல்லியில் நடந்த ஆண்டு எப்போ? டெல்லியில் நடந்த ஆண்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா 1932. லாகூரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 1893. அலகாபாத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 1888. சென்னையில் 1887. சரியா? சென்னையில் 1887. அதே மாதிரி ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு இந்த மூணு மாநாடும் நல்லா தெரிஞ்சிருக்கணும் இந்திய தேசிய காங்கிரஸில். ஃபஸ்ட்டு மாநாடு எங்கே நடந்துச்சு அப்படின்னு கேட்டால் மும்பையில் வந்து நடந்திருக்கும். சரியா? மும்பையில் 1885இல், அதாவது பம்பாயில். 1886இல் கல்கத்தாவில் நடந்திருக்கும். 1887இல் நம்ம சென்னையில் வந்து நடந்திருக்கும். இந்த மூணு மாநாடு நல்லா வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரியா? தாகூரின் மனைவி யார்? அதாவது ரவீந்திரநாத் தாகூர்களே அவரோட மனைவி யாருன்னு கேட்குறாங்க. மிருணாளினி தேவி. இந்திய தேசிய இராணுவத்தை நிறுவியவர் யார்? இந்த கேள்வி வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் டக்குன்னு வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ்னு அடிப்பாங்க. பட் தவறு. சரியா? இந்திய தேசிய இராணுவத்தை நிறுவியவர் யார் அப்படின்னா கேப்டன் மோகன் சிங். இவர் பின்னால் என்ன பண்ணியிருப்பாருன்னா கொஞ்சம் நாள் கழித்து நேதாஜிட்ட வந்து பொறுப்பை வந்து ஒப்படைச்சிட்டு போயிடுவார். சரியா? ஸோ நிறுவியவர் கேப்டன் மோகன் சிங். தமிழ்நாட்டு சுதேசி இயக்க தலைவர்கள் பிபின் சந்திரபால் விடுதலை செய்யப்பட்ட அந்த நாளை டேஸ் தினமாக திருநெல்வேலியில் கொண்டாட திட்டமிட்டனர். பிபின் சந்திரபால் ஜெயிலில் இருந்திருப்பார். அவரை விடுதலை செய்தனால நம்ம தமிழர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாளாக திருநெல்வேலியில் கொண்டாட திட்டமிட்டிருப்பாங்க. என்ன நாள் அப்படின்னா சுதேசி தினமாக கொண்டாட திட்டமிட்டிருப்பாங்க. கல்லாதவர்களை வள்ளுவர் எதனுடன் ஒப்பிடுகிறார்? படிக்காதவங்களை வள்ளுவர் எதனோட ஒப்பிடுறார்? எதனோட ஒப்பிடுறார் அப்படின்னா விலங்குகளோட ஒப்பிடுறார்.
என்பும் உரியர் பிறர்க்கு என்று வள்ளுவர் யாரை குறிப்பிடுகிறார்? அதாவது அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கே அன்புடையார் தான் வரும். அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு, அதாவது அன்பு இல்லாதவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே தமக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அன்பு இருக்கிறவங்க என்னோட என்பும் அப்படின்னா என்னோட உடல், அதாவது உடல் பொருள் ஆவி எல்லாமே பிறருக்கு தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரியா? பல கற்றும் கல்லார் அறிவிலாதார் என வள்ளுவர் யாரை குறிப்பிடுகிறார்? பல கற்றும் கல்லார் அறிவிலாதவர் யாரை சொல்கிறாங்க அப்படின்னா உலகியலோடு வாழாதார். அதாவது நிறையா படிச்சிருப்பாங்க, பட் ஆனால் உலகிலோடு வாழாதவங்க அப்படின்னா அவங்க நல்லா படித்தவங்க படிக்காதவங்க அப்படிங்கிற மாதிரி திருவள்ளுவர் சொல்லியிருப்பார். புத்தேன் உலக வாழ்க்கையை யார் உறுதியாக வாழ்வர் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார். சரியா? ஸோ யார் உலக வாழ்க்கையை உறுதியாக வாழ்வார் அப்படின்னா திருடாதார். திருடாதவங்க தான் உலக வாழ்க்கையை உறுதியாக வாழ்வார் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் சொல்கிறார். பொருள் இல்லாரை எல்லாரும் எவ்வாறு கருதுவர் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார். காசு இல்லாதவங்களை எப்படி கருதுவாங்க? என்ன அப்படின்னா எள்ளுவர், கிண்டல் பண்ணுவாங்க. சரியா? அடுத்து கல்வி என்பது என்ன வகையான பண்டம்? கல்வி அப்படின்றது ஒரு நுகர்வு பண்டம், ஒரு மூலதன பண்டம். ஸோ இரண்டுமே இங்கே வந்து வரும். கல்வி அப்படிங்கிறது ஒரு நுகர்வு பண்டம், ஒரு மூலதன பண்டம். சரியா? ஓகே. அடுத்து மேக்ஸ் இப்போ இருக்குப்பா. சரியா? மேக்ஸ் பொறுத்த வரைக்கும் இந்த இரு கூம்புகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இதுக்கு ஆன்சர் வந்து 2:3 அப்படிங்கிறது ஆன்சர். அதாவது 2:√3 அப்படிங்கிறது ஆன்சர். டேஷ் என்றும் தமிழ் இலக்கிய நூல், அதாவது டேஷ் எனும் தமிழ் இலக்கிய நூல் நடுகள் நடுவதற்கான வழிமுறைகள் குறித்து விரிவாக எடுத்துரைக்கிறது. எந்த நூல் அப்படின்னா தொல்காப்பியம் தான். ஸோ தொல்காப்பியம் தான் என்ன பண்ணுது அப்படின்னா நடுகள் நடுவதற்கான வழிமுறைகள் குறித்து விரிவாக எடுத்துரைக்குது. சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கவும். சென்னைவாசிகள் சங்கம் 1852 நிறுவப்பட்டது. சென்னைவாசிகள் சங்கம் அதாவது மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, MNA. இது 1852 தான் நிறுவனாங்க. ஸோ முதல் கூற்று சரி. தமிழில் வெளிவந்த தேசிய பருவ இதழ் சுதேசமித்திரன் 1891 தொடங்கப்பட்டது. ஆமாம், 1891 தான் சுதேசமித்திரன் தொடங்கியிருப்பாங்க. குடிமை பணி தேர்வுகள் இந்தியாவில் மட்டுமே நடத்தப்பட வேண்டும் என சென்னை மகாஜன சபை கோரியது. தப்பு. குடிமை பணிகள் இந்தியாவிலையும் இங்கிலாந்துலையும் ஒரே நேரத்தில் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்டாங்க. இந்தியாவில் மட்டும் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கல. ஸோ தப்பு. VS Srinivasanar ஒரு தீவிர தேசியவாதி ஆவார். தவறு, மிதவாதி. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்றாவது கூற்றும் ரெண்டாவது கூற்றும் மட்டும்தான் சரி. சாக்கிய பௌத்த சங்கம் எனும் அமைப்பை நிறுவியவர் யார்? சாக்கிய பௌத்த சங்கம் யார் அப்படின்னா காத்தவராயன். அதாவது காத்தவராயன் அப்படிங்கிற இயற்பெயர் கொண்ட அயோத்திதாச பண்டிதர். இவர் தான் சாக்கிய பௌத்த சங்கம் அப்படிங்கிற அமைப்பை வந்து நிறுவனார். அடுத்து கூற்று, சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவர் பி ரங்கையா. இது சரியா? ரைட்டு தான். ரங்கையா தான் ஃபஸ்ட்டு தலைவர். தென்னிந்தியாவில் தெளிவான தேசிய நோக்கங்களுடன் தொடங்கப்பட்ட தொடக்ககால அமைப்பு சென்னை மகாஜன சபையாகும். இதுவும் சரிதான். ஸோ கூற்று ஏ மற்றும் காரணம் ஆர் அப்படிங்கிறது இரண்டுமே சரி அப்படிங்கிறது தான் இங்கே சரியான விடை.
அடுத்து பொறுத்துக பாருங்கள், இந்த சைடு வந்து அமைப்பு கொடுத்துருக்காங்க, இந்த சைடு ஆண்டு வந்து கொடுத்துருக்காங்க. பிரார்த்தனா சமாஜம் ரொம்ப முக்கியமான சமாஜம். பிரார்த்தனா சமாஜம் 1867 வந்து உருவாக்குனாங்க. விதவை மறுமண சங்கம் 1861. புனே சர்வஜனிக் சபா 1870. தக்கான கல்விக் கழகம் 1884. ஸோ 3 4 1 2 அப்படிங்கிறது இதற்கு சரியான விடை. இந்து சமய அறநிலைய சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. இந்து சமய அறநிலைய சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எப்போது? எப்போ இயற்றினாங்க அப்படின்னா 1926 இயற்றினாங்க. 1806ஆம் ஆண்டு நடந்த வேலூர் புரட்சியின் பின்விளைவுகள் பற்றி கூறப்படும் பின்வரும் கூற்றுகளில் எது சரியானது அல்ல அப்படின்னு கேட்குறாங்க. எது சரியானது அல்ல, கரெக்டாக எது இல்லை அப்படிங்கிறாங்க. வேலூர் புரட்சி 1806 வந்து நடந்துச்சு. சரியா? இந்த நாலுல எது தப்பு? சரி பார்க்கலாமா? திப்புவின் மகன்களை கல்கத்தாவுக்கு அனுப்ப உத்தரவிடப்பட்டது. கரெக்டு தான். திப்புவோட மகன்களை கல்கத்தாவுக்கு தான் அனுப்புவாங்க. கர்னல் ஜில்லஸ்பிக்கு 7000 பக்கோடாக்கள் வெகுமதியாக அளிக்கப்பட்டது. ஏன் அப்படின்னா அந்த புரட்சியை அடக்கிறதுக்காக கர்னல் ஜில்லஸ்பிக்கு 7000 பக்கோடாக்கள் வெகுமதியாக கொடுத்துருப்பாங்க. கரெக்டு. வில்லியம் பெண்டிங் இங்கிலாந்துக்கு திருப்பி அழைக்கப்பட்டார். கரெக்டு. புதிய இராணுவ விதிமுறைகள் தொடர்ந்து அமல்படுத்தப்படுது. தப்பு. சரியா? ஏன் அப்படின்னா சண்டை வந்ததே வந்து இந்த இராணுவ விதிமுறைகளுக்காக தான் வந்து வந்தது. ப்ளஸ் திப்புவோட விஷயத்துக்காக இந்த இராணுவ விதிமுறைகளை அமல்படுத்தியிருக்க மாட்டாங்க. ஸோ இந்த கூற்று வந்து பார்த்திங்க அப்படின்னா சரியானது அல்ல. அடுத்து பொறுத்துக. உலக சமூக நீதி தினம். உலக சமூக நீதி தினம் எப்போ அப்படின்னு கேட்டால் பிப்ரவரி 20. நியாயமான உலகமயமாக்கலுக்கான சமூக நீதி ஜூன் 10. பிலடெல்பியா பிரகடனம் ஆகஸ்ட் 2. சர்வதேச தொழிலாளர் அமைப்பு ஏப்ரல் 11. ஸோ 3 4 2 1 அப்படிங்கிறது சரியான விடை. பின்வருவனவற்றை கால வரிசைப்படுத்தி எழுதுக. பிரம்ம சமாஜம், பிரார்த்தனா சமாஜம், சாரதா சதன், ஆரிய சமாஜம். சரியா? முதல்ல நம்மளுக்கு வந்து இதற்கான ஆண்டுகள் வந்து தெரியணும். சரியா? ஸோ பிரம்ம சமாஜம் எந்த வருஷம் உருவாக்குனாங்க அப்படின்னா 1828 ராஜாராம் மோகன் ராய் வந்து உருவாக்கியிருப்பார். சரியா? ஸோ இதுதான் வந்து ஃபஸ்ட்டாக வந்து வரும். அடுத்து வந்து பாருங்கள், பிரார்த்தனா சமாஜம். பிரார்த்தனா சமாஜம் பொறுத்த வரைக்கும் எந்த வருஷம் உருவாக்குனாங்க அப்படின்னா 1867 வந்து உருவாக்குனாங்க. அடுத்து சாரதா சதன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1889 வந்து உருவாக்கியிருப்பாங்கப்பா. சரியா? அடுத்து ஆரிய சமாஜம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1875 உருவாக்கியிருப்பாங்க. இப்போ காலவரிசைப்படுத்தணும் அப்படின்னு கேட்டால் பிரம்ம சமாஜம் தான் ஃபஸ்ட்டு 1828. ஸோ ஒன்றாவது வந்து ஃபஸ்ட்டு வந்து வரும். அடுத்து ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பிரார்த்தனா சமாஜம் 1867. அடுத்து மூணாவது ஆரிய சமாஜம் தான் வருதும் 1875. சரியா? அப்போ 1 2 4 3 அப்படிங்கிறது தான் சரியான விடை. பிரம்ம சமாஜத்தை உருவாக்குனது யார் அப்படின்னா ராஜாராம் மோகன் ராய். பிரார்த்தனா சமாஜத்தை உருவாக்குனது யார் அப்படின்ட்டா ஆத்மராம் பாண்டுரங். அடுத்து சாரதா சதன் நம்மளுக்கு தெரியும், சாரதா அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். அடுத்து வந்து பாருங்கள், சாரி சாரதா இல்லை, சாவித்ரிபாய் பூலே அப்படிங்கிறவங்க. சரியா, நான் டேரெக்டாக வந்து சொல்லிட்டேன். சாவித்ரிபாய் பூலே தான் வந்து உருவாக்கியிருப்பாங்க. என்ன அப்படின்னு கேட்டால் விதவைகளுக்காக உருவாக்கியிருப்பாங்க இந்த சாரதா சதன் அப்படிங்கிறது. அடுத்து ஆரிய சமாஜத்தை உருவாக்குனது யார் அப்படின்னு கேட்டால் சுவாமி தயானந்த சரஸ்வதி வந்து உருவாக்கியிருப்பாங்க. ஓகேவா? ஏன்னா இந்த 4 விஷயமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது, அடிக்கடி ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டே வந்திருப்பாங்க. ஓகேவா? சரி, அடுத்ததாக 14 வயதுக்குட்பட்ட குழந்தைகளை சுரங்கங்களில், தொழிற்சாலையில் அல்லது பிற வேலைக்கு அமர்த்துவது சட்டத்திற்கு எதிரானது. இது மனித உரிமைகளின் எந்த வகையில் வருவது? ஸோ மனித உரிமைகள் இது எந்த வகையில் வருதுன்னு கேட்குறாங்க. இது எந்த வகையில் வருது அப்படின்னா சுரண்டலுக்கு எதிரான உரிமையில் வந்து வரும். ஐம்புலன்களையும் அடக்கி ஆள்வதையும் அப்புலன்கள் விரும்பினவற்றை எல்லாம் விட்டு விடுவதையும் எதற்குரிய இலக்கணமாக வள்ளுவர் குறிப்பிடுகிறார்? பாருங்க, ஐம்புலன்கள்னால் நம்ம உடம்புல உள்ள இந்த ஐம்புலன்கள், இதை அடக்கி ஆள்றது யார் அடக்கி ஆள்வா? முனிவர்கள் தான் வந்து அடக்கி ஆள்வாங்க. அப்போ துறவு அப்படிங்கிறது தான் இங்கே வந்து கரெக்டு. கலைஞர் கருணாநிதி அவர்களின் 97வது பிறந்த தின விழாவின் போது தமிழ்நாடு அரசு டேஷ் உருவாக்குவதாக அறிவித்தது. இது வந்து கரண்ட் அஃபேர்ஸ். சரியா? ஸோ எது உருவாக்குவதாக அறிவிக்கிறது அப்படின்னா சென்னையில் உயர்தர பல்நோக்கு மருத்துவமனை உருவாக்குவதற்காக அமைப்பு சொன்னாங்க. பின்வரும் பிரிவில் எதில் கல்விக்கான உரிமை சேர்க்கப்பட்டுள்ளது? கல்விக்கான உரிமை எதில் சேர்க்கப்பட்டிருக்குது? எதில் சேர்க்கப்பட்டிருக்குது அப்படின்னா 21A வந்து சேர்க்கப்பட்டிருக்குது. சரியா? 21A. தமிழ்நாட்டின் அதிக பரப்பளவில் காடுகளை கொண்ட மாவட்டம் எது? தமிழ்நாட்டில் அதிக பரப்பளவில் காடுகளை கொண்ட மாவட்டம் எது அப்படின்னா தருமபுரி. தமிழ்நாட்டில் எத்தனை ஈரநிலங்கள் உள்ளன? எத்தனை ஈரநிலங்கள் இருக்குன்னு கேட்குறாங்க. 24,684 ஈரநிலங்கள் இருக்குது. தமிழகத்தின் கனவு தமிழகத்தை ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரம் மாற்றுவதே எங்கள் பார்வை, அவை இவற்றை பாதிக்காமல். அதாவது தமிழகத்தின் கனவு அப்படிங்கிற ஒரு வாசகம் வந்து வருது. அதில் தமிழகத்தை ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரம் மாற்றுவதே எங்கள் பார்வை, எதை பாதிக்காமல் அப்படின்னு கேட்குறாங்க. எதை பாதிக்காமல் அப்படின்னு கேட்டால் மகிழ்ச்சி, சுற்றுச்சூழல் மற்றும் மக்களின் வாழ்வாதாரம், இதை பாதிக்காமல் தமிழகத்தை ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரம் மாற்றுவதே பார்வை அப்படின்னு சொல்கிறாங்க. ஹரப்பா மக்கள் கத்திகளும் பிற கருவிகளும் செய்வதற்கு இது பயன்பட்டது. எது அப்படின்னா ரோரி செர்ட். டேஷ் வம்சம் மம்லக் வம்சம் என்று அழைக்கப்படுகிறது. எந்த வம்சம் மம்லக் வம்சம் அப்படின்னு சொல்கிறாங்க? எந்த வம்சம் சொல்லுவாங்க அப்படின்னா டெல்லி சுல்தான்களில் முதல் வம்சமான அடிமை வம்சம். ஸோ அடிமை வம்சத்தை தான் மம்லக் வம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? மொத்தம் 5 வம்சம் வந்து இருக்கும் டெல்லி சுல்தான்களில். 5 வம்சம்: அடிமை வம்சம், கில்ஜி வம்சம், துக்ளக் வம்சம், சையது வம்சம், லோடி வம்சம் அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? பின்வரும் ஆட்சியாளர்களில் லிச்சாவி இளவரசி குமாரதேவியை மணந்தவர் யார்? லிச்சாவி இளவரசி குமாரதேவியை மணந்தவர் யார்? குப்தர்கள் வந்து வருவாங்க. யார் அப்படின்னா முதலாம் சந்திரகுப்தர். இது சா வந்து போடாமல் இருக்காங்க. முதலாம் சந்திரகுப்தர் தான் என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டால் லிச்சாவி இளவரசி குமாரதேவியை வந்து மணந்திருப்பார். வெடிமருந்தை முதன் முதலில் கண்டுபிடித்தவர்கள் யார்? ஸோ வெடிமருந்தை முதன் முதலாக கண்டுபிடித்தவர்கள் மற்றும் பயன்படுத்தியவர்கள் யார் அப்படின்னா சீனர்கள்.
வசிஷ்டபுத்திர புலுமாயி என்பவர் யார்? அரசர். டேஷ் தொண்டை மண்டலத்தில் தங்கள் ராஜ்யத்தை நிறுவினர். தொண்டை மண்டலம்னாலே யார் வருவாங்க அப்படின்னா பல்லவர்கள் தான் வருவாங்க. சரியா? சேர சோழ பாண்டியர்கள் நம்ம தமிழ்நாடு சைடு வந்து வருவாங்க. ஓகேவா? தொண்டை மண்டலம் அப்படின்னா அந்த காஞ்சிபுரத்துக்கு அடுத்து உள்ள பகுதி முழுக்க முழுக்க பல்லவர்கள். சமயச்சார்பின்மை என்ற சொல் டேஷ் மொழி வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. சமயச்சார்பின்மை எந்த வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது அப்படின்னா லத்தீன் வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. 2013ஆம் ஆண்டு செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட மொழி என்ன? 2013இல் செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட மொழி என்ன அப்படின்னு கேட்டால் மலையாளம். சரியா? தமிழை எப்போ அறிவிச்சிருப்பாங்க அப்படின்னா 2004ல் வந்து அறிவிச்சிருப்பாங்க. இதுன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? வெப்ப குறைவு விகிதமானது புவிப்பரப்பிலிருந்து உயரே செல்ல செல்ல வளிமண்டலத்தில் ஒவ்வொரு 1000 மீட்டர் உயரத்திற்கும் டேஷ் என்ற அளவில் வெப்பநிலை குறைகிறது. 10th புக்கில் அழகாக கொடுத்துருப்பாங்க. சரியா? இயல்பு வெப்ப வீழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு காலநிலை பாடத்தில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு 1000 மீட்டர் உயரத்திற்கும் 6.5 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை மேலே போக போக குறையும். அதனால தான் மலைப்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா குளிராக வந்துருக்கு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு கொடைக்கானல் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம சமவெளியை காட்டிலும் அங்கே குளிராக இருக்குன்னா காரணம் என்ன அப்படின்னா உயரமான இடத்துல இருக்கிறதுனால தான். கீழ்கண்ட தேசிய பூங்காக்களில் தவறாக பொருந்தியுள்ளதை எழுதுக. கிர் தேசிய பூங்கா குஜராத் கரெக்டு, கார்பெட் தேசிய பூங்கா உத்தரகாண்ட் கரெக்டு, ராந்தம்பூர் தேசிய பூங்கா ராஜஸ்தான் கரெக்டு, கன்கா தேசிய பூங்கா ஒடிசா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கன்கா தேசிய பூங்கா ஒடிசா வந்து கிடையாது. ஸோ கன்கா தேசிய பூங்கா எங்கே அப்படின்னா மத்திய பிரதேஷ். சரியா? மத்திய பிரதேஷ் தான் இது வந்து இருக்குது. So answer D. பின் வருவனவற்றில் எந்த அருவி பாம்பார் ஆற்றிலிருந்து உருவாகி வருகிறது? பாம்பார் ஆற்றிலிருந்து உருவாகி வர்ற அருவி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ எந்த அருவி அப்படின்னா கும்பகரை அருவி. அணுசக்தி பற்றிய சரியான வாக்கியங்கள் எவை? யுரேனியம் மற்றும் தோரியம் தாதுக்களிலிருந்து அணுசக்தி பெறப்படுகிறது. இது சரியா? ஆமாம், யுரேனியத்திலையும் தோரியத்திலிருந்து தான் அணுசக்தி வந்து பெறப்படுகிறது. அணுக்கரு பிளவு இணைப்பின் போது ஆற்றல் வெளிப்படுகிறது. சரி, அணுக்கரு பிளவு மற்றும் இணைப்பின் போது ரெண்டு விஷயத்திலுமே ஆற்றல் வந்து வெளிப்படும். கரெக்ட் தான். இந்தியாவில் முதல் அணுமின் நிலையம் கல்பாக்கத்தில் நிறுவப்பட்டது. கிடையாது. இந்தியாவில் முதல் அணுமின் நிலையம் கல்பாக்கத்தில் கிடையாது. அப்போ எங்கே அப்படின்னா தாராப்பூரில். ஸோ தாராப்பூரில் தான் இந்தியாவோட முதல் அணுமின் நிலையம் வந்து உருவாக்கப்பட்டது. அப்போ ஆன்சர் என்ன அப்படின்னா 1 மற்றும் 2 சரி. மசகான் கப்பல் கட்டும் தளம் அமைந்துள்ள இடம் எது? மசகான். ஸோ இது வந்து 10th புக்கில் தான் இருக்குது. எங்கே அப்படின்னா மும்பையில். பொமிடிலா கணவாய் அமைந்துள்ள மாநிலம் எது? பொமிடிலா கணவாய் எங்கே இருக்குது அப்படின்னா அருணாச்சல பிரதேசத்தில். இந்த கணவாயெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு 10th பழைய வெர்ஷன் 2018-19 வெர்ஷனில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கணவாய் வந்து கொடுத்துருப்பாங்க. ஆனால் இப்போ உள்ள வெர்ஷனில் இந்த கணவாய் வந்து கொடுத்துருக்காங்களா அப்படின்னு சொல்லி தெரியல. I think இல்லைன்னு நினைக்கிறேன். சரியா? ஸோ அந்த கணவாயை நல்லா வந்து படிச்சு வச்சுக்கோங்க. ஒரு 4 கணவாய் தான் கொடுத்துருப்பாங்க. பொமிடிலா, சிப்கிலா, இந்த மாதிரி ஒரு 4 கணவாய் தான் கொடுத்துருப்பாங்க. நான் முக்கியமான கணவாய்கள்.
2021ஆம் ஆண்டின் ஐக்கிய நாடுகள் நடத்திய காலநிலை மாற்ற மாநாடு எங்கு நடைபெற்றது? காலநிலை மாற்ற மாநாடு எங்கே நடைபெற்றது அப்படின்னா கிளாஸ்கோ அப்படிங்கிற இடத்துல வந்து நடைபெற்றது. ஆத்ம நிர்பார் பாரத் என அழைக்கப்படுவது என்ன? ஆத்ம நிர்பார் பாரத் அப்படின்னா சுயசார்பு இந்தியா. கீழ்கண்டவற்றில் எது தமிழ்நாட்டில் இல்லாத உயிர்கோள பெட்டகம்? தமிழ்நாட்டில் இல்லாத உயிர்கோள பெட்டகம். நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறது என்னென்னு பார்க்கலாமா? நீலகிரி இருக்குது, மன்னார்குடி இருக்குது, அகத்தியர் இருக்குது. சரியா? அகத்தியர் அப்படிங்கிறது நம்மளுக்கு தமிழ்நாட்டுக்கும் கேரளாவுக்கும் பொதுவான ஒன்றா வந்து இருக்கும். ஸோ இதில் வந்து இல்லாத ஒன்று அப்படின்னா நந்தாதேவி உயிர்கோள பெட்டகம் அப்படிங்கிறது நம்ம தமிழ்நாட்டில் இல்லாத ஒன்று. சரியா? அப்போ ஆப்ஷன் பி தான் கரெக்டான விடை. மயில் இந்தியாவின் தேசிய பறவையாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு 7th polity. சரியா? ஸோ மயில் இந்தியாவோட தேசிய பறவையாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு 1963. இதயத்திலிருந்து நேராக ஒரு சுயசரிதை எழுதிய கிரிக்கெட் வீரர் யார்? இதயத்திலிருந்து நேராக ஒரு சுயசரிதை என்ன அப்படின்னு கேட்டால் கபில் தேவ். 2022ஆம் ஆண்டில் பின்வரும் எந்த இணையால் 30வது ஆண்டு விழா கொண்டாடப்படுகிறது? 30வது ஆண்டு விழா பாருங்கள். இதில் வந்து 30வது ஆண்டு விழா அப்படின்னா எதை குறிக்கும் அப்படின்னா இந்தியா ஏஷியா. ஸோ இந்த அமைப்பு தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா 30வது ஆண்டு விழா வந்து கொண்டாடுறாங்க. ஸோ ஆப்ஷன் 2 மட்டும் அப்படிங்கிறது தான் இங்கே கரெக்டான விடை. இப்போ இதில் வந்து பாருங்கள், இப்போ லாஸ்ட்டு இந்த WHO இருக்கு இல்லையா, WHO வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1940 சம்திங்லேயே வந்து தொடங்கியிருப்பாங்க. ஸோ இது வந்து 30வதுக்கு வந்து கண்டிப்பாக வந்து வர்றதுக்கு சான்ஸ் வந்து கிடையாது. அதே மாதிரி ஷார்க் வந்து பார்த்திங்க அப்படின்னா 1985 காலகட்டத்தில் தொடங்கினாங்க. ஸோ அதுவும் 30வதுக்கு வந்து வர்றதுக்கு சான்ஸ் இல்லை, ஏன்னா 30 தாண்டி வந்து போயிருக்கும். ஸோ ஏஷியான் தான் என்ன அப்படின்னு கேட்டால் 30வது ஆண்டு விழா வந்து கொண்டாடினது அப்படிங்கிறது. ஸோ ஆன்சர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்தியா ஏஷியான் அப்படிங்கிறது தான். தென்னிந்திய நல உரிமை சங்கம் பிற்காலத்தில் டேஷ் என அறிவிக்கப்பட்டது. தென்னிந்திய நல உரிமை சங்கம் பிற்காலத்தில் எப்படி அறிவிச்சாங்க? இதெல்லாம் வந்து லட்டு கொஷின். சரியா? ஸோ என்னவா வந்து அறிவிச்சாங்க அப்படின்னு கேட்டால் நீதி கட்சியாக வந்து அறிவிச்சாங்க, ஜஸ்டிஸ் பார்ட்டி. கடவுள் துகளின் மறுபெயர் என்ன? கடவுள் துகள் மறுபெயர் என்ன அப்படின்னா ஹிக்ஸ் போசான் அப்படிங்கிறது. வன மகோத்சவம் என்பது என்ன? வன மகோத்சவம் என்ன அப்படின்னா மரங்களை பாதுகாத்தல். வன மகோத்சவம்னு வன உயிரிகளை பாதுகாத்தல் சொல்லி போடக்கூடாது. சரியா? மரங்களை பாதுகாத்தல். மெட்டாஸ்டாசிஸ் இதனுடன் தொடர்புடையது என்ன? மெட்டாஸ்டாசிஸ் தொடர்புடையது என்ன அப்படின்னு கேட்டால் மேலிக்னன்ட் கட்டி, 10th சயின்ஸில் வந்து இருக்குது. சரியா? ஸோ மெட்டாஸ்டாசிஸ் மேலிக்னன்ட் கட்டி ஒன்றும் இல்லை. இந்த கட்டி அப்படிங்கிறது கேன்சரில் வந்து வரும். கட்டி அப்படிங்கிறது தூரத்தில் உள்ள செல்களையும் என்ன பண்ணும் அப்படின்னா அழிக்கும். சரியா? ஸோ அதனால தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அதாவது பெருகும். அதனால தான் மேலிக்னன்ட் கட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. தீங்கற்ற அல்லது மேலிக்னன்ட் வகை அல்லாத கட்டி அப்படின்னா அது வந்து அந்த இடத்துல மட்டும்தான் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா அஃபெக்ட் பண்ணும். சரியா? ஸோ மெட்டாஸ்டாசிஸ் எதோட தொடர்புடையது அப்படின்னா மேலிக்னன்ட் கட்டியோட தொடர்புடையது, ப்ராப்ளம் கொடுக்கக்கூடியது. செல்லின் ஆற்றல் மையம் அல்லது செல்லின் ATP தொழிற்சாலை என்று அழைக்கப்படுவது எது? செல்லின் ஆற்றல் மையம் எது அப்படின்னா மைட்டோகாண்ட்ரியா.
உயிருள்ள மற்றும் உயிரற்ற பண்புகளை பெற்றவை எவை? எது அப்படின்னு கேட்டால் வைரஸ். நவீன தனிம வரிசை அட்டவணையில் சுமார் 118 தனிமங்கள் உள்ளன. அதில் டேஷ் தனிமங்கள் இயற்கையில் காணப்படுகின்றன. 94. குவாட்ஸ் படிகத்தின் மேல் உள்ள இரும்பு படிவுகளை சுத்தம் செய்ய பயன்படுத்தப்படும் சேர்மம் என்ன? நம்ம சயின்ஸ் வீடியோ பார்த்துட்டுனா உங்களுக்கு வந்து தெரியும், நான் சொல்லியிருப்பேன். இரும்பு வந்து எதை வச்சு நம்ம வந்து அறுப்போம்? ஆக்ஸா பிளேடை வச்சு அறுப்போம். ஸோ ஆக்சாலிக் அமிலம். அருங்காட்சியகங்களில் உள்ள பழங்கால நினைவு சின்னங்களை பாதுகாக்க பயன்படும் வாயு என்ன? இயற்கை வாயு. நாசாவில் மனிதனால் கையாளப்பட்ட டேஷ் திட்டம் முதன் முதலில் மனிதர்களை நிலவுக்கு அனுப்பியது. முதன் முதல்ல மனிதர்களை நிலவுக்கு அனுப்பியது நம்ம அமெரிக்கா தான், அப்போலோ 8 அப்படிங்கிறது தான். ஒரு வெர்னியர் அளவியின் முதன்மை அளவுகோலின் அளவு 8 சென்டிமீட்டர், வெர்னியர் ஒன்றிப்பு 4 மற்றும் நேர் சுழைப்புள்ளி 0.05 சென்டிமீட்டர் எனில் சரியான அளவை கண்டுபிடி. 7.99 சென்டிமீட்டர். ஸோ 9th புக்கில் வந்து இருக்கும் அழகாக அளவீட்டியல் அப்படிங்கிற பாடத்தில். அழுத்தத்தின் எஸ்ஐ அலகு என்ன? அழுத்தத்தோட எஸ்ஐ அலகு என்னன்னு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அழுத்தோட எஸ்ஐ அலகு என்ன அப்படின்னு கேட்டால் பாஸ்கல் அப்படிங்கிறது. சரியா? ஸோ இதுக்கப்புறம் மேக்ஸ் வந்து வர ஆரம்பிச்சிடும். நம்ம வந்து மேக்ஸ் வந்து கொடுக்கல, முழுக்க முழுக்க 75 கேள்விகள் நம்மளுக்கு ஜிஎஸ் வந்து கொடுத்துருப்பேன். சரியா? ஸோ கொஸ்டின் வந்து நம்ம வந்து அப்டேட் பண்ணிட்டேன். ஸோ இதே மாதிரி நான் இனிமேல் என்ன பண்ணுறேன் அப்படின்னு கேட்டால் நம்ம எக்ஸாம் வர வரைக்கும் ஜிஎஸ் வந்து நம்ம வந்து ரிவிஷன் வந்து பண்ணிடலாம். முழுக்க முழுக்க பழைய வினாத்தாள் தான். ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னு கேட்டால் நீங்கள் ஜஸ்ட் கொஸ்டினை எடுங்க, நீங்கள் வந்து வீட்டில் பிரிண்ட் போட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த 75 கேள்வி வந்து போட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? சரி, நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.